Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த புதிய நாளிலே காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தருடைய வசனங்கள் ஒவ்வொரு நாளும் நமக்கு நேராய் வந்து கொண்டிருக்கிறது. அன்றைக்கு ஆதாமோடு கர்த்தர் ஒவ்வொரு நாள் காலை வேளையிலே பேசி கொண்டிருந்தவர், உலாவிக் கொண்டிருந்தவர் இன்றைக்கும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் நம்மோடு பேசுகிறார். ஒவ்வொரு நாளும் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். நாட்கள் ஒரு லோகோஸ் வார்த்தை உங்களை சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் நூத்தி இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே, கர்த்தரை நம்புவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் இருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார். கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் இருக்கும் சீயோன் பர்வதம் போல் இருப்பார்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த உலகத்தில் உள்ள அஹ், காரியங்கள் எல்லாம் அசைஞ்சிரும். அப்போ இந்த சீயோன் பர்வதத்தினா எதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது? அசையாது இருக்கிற ஒரு பர்வதம். வசனம் சொல்லுது, வானம் பூமி ஒளிஞ்சு போயிரும் அப்படின்னு சொல்லப்பட்டு, அப்போ எந்த பர்வதம் எங்க இருக்கு? ஒளியாத ஒரு அழியாத ஒரு, அதான் அந்த வசனம் போட்டு பார்க்கும்போது என்றென்றைக்கும் அசையாமல் அப்படிங்கிற வார்த்தை, என்றென்றைக்கும் நித்திய காலமாய், எவர் லாஸ்டிங் டு எவர் லாஸ்டிங் அசையாமல் இருக்குமா? யாருன்னா கர்த்தரை நம்புறவர்கள் இருப்பார்கள். ஸோ அதுதான் சங்கீதக்காரர் சொல்கிறார். பர்வதத்தை போல் ஜனங்கள் எப்படி இருப்பார்கள்? கர்த்தருடைய பிள்ளைகள் எப்படி இருப்பார்கள்? கர்த்தரை நம்புறவர்கள் எப்படி இருப்பாங்க? நம்பாதவங்க எப்படி இருப்பாங்க? ஒன்னாம் சங்கீதத்துல கடைசி வசனம் படிக்கும் போது என்ன சொல்லப்பட்டிருக்கு? காற்று பறக்கடிக்கும் பதரை போல் ஒரு கூட்டம் இருக்கும், துன்மார்க்கர் அப்படி இராதபடிக்குன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை நம்புறவர்கள் அசையாமல் இருப்பார்கள். சோத்திரம். மத்தேயு ஏழாம் அதிகாரத்துல வாசிக்கும் போது, நான் சொல்லி இந்த வார்த்தைகளை கேட்டு அதன்படி செய்கிறவன் பாருங்க, கன்மலையின் மேலே வீட்டை கட்டுகிறவன் புத்தி உள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். அது காற்றடித்தாலும் மழை அடித்தாலும் புயல் அடித்தாலும் எதுக்குமே அசையாத ஒரு பர்வதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இங்கே கர்த்தரை நம்புறவர்கள் அப்படி அசையாமல் இருக்கிற பரலோகத்தில் இருக்கிற சீயோன் என்று சொல்லப்பட்ட ஒரு உயர்ந்த இடம், அந்த பர்வதத்தை போல அவர்கள் இருப்பார்கள், அசையாமல் இருப்பார்கள். கலங்கி போக, அசையாமல் சொல்லும் போது என்ன சொல்லப்படும்? கலங்காமல், திகைக்காமல், ரொம்ப உடைந்து போகாமல், டிப்ரெஷன்ல போகாம அவங்க என்ன செய்வாங்க? இருப்பாங்க. யாரை நம்புறவங்கன்னா கர்த்தரை நம்புறவங்க அப்படி என்பதை சங்கீதக்காரர் கண்டுபிடிச்சதுனாலதான் சொல்றார். இன்றைக்கு அருமையானவர்களே, நாம் சில சமயங்களை உடைந்து போகிறோம். எல்லாரும் கைவிட்டாங்கன்னு சொல்லி நம்ம எந்த குறுக்கு வழியில ஸ்டார்ட் பண்ணுவோம் பாருங்க. வேதத்துல வாசிக்கிறோம், அப்போஸ்தலனாகிய பவுலை பிடிச்சு சிறையில போட்டாங்க. நடுராத்திரியில பாட்டு பாடிட்டு இருக்கிறாங்க. சிறை கைதிகள் எல்லாம் சிறை கட்டுகள்லாம் உடைஞ்சு போச்சு. திடீர்னு பார்த்தா எல்லாரும் போயிட்டாங்கன்னு அவன் அப்பதான் முழிச்சு பாக்குறான். சிறை காவலன் முழிச்சு பார்க்கும்போது அவன் தூங்கிட்டு இருக்கான். முழிச்சு பார்த்தா எல்லாம் திறந்து கிடக்கு, எல்லாம் ஓடிட்டாங்கன்னு நினைச்சு தன்னைத்தானே குத்தி கொலை செய்ய போனான். தன்னைத்தானே அப்போது சொன்னவன் கெடுதி ஒண்ணு செய்து கொள்ளாதே என்று சொல்லப்பட்டு. நாங்கெல்லாம் இங்கதான் இருக்கோம், நாங்க எங்க ஓடல, இங்கதான் இருக்கோம்னு சொல்ல. அப்போ ஆண்டவருடைய வார்த்தை பாருங்க, கர்த்தரை நம்புறவங்க அந்த மாதிரி உண்மையும் நேர்மையுமா இருப்பாங்க. அவங்க அசைக்கமா அசையாம இருப்பாங்க, எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. அவங்களுக்கு காவல் வைத்தாலும் சரி, அவங்க பிரச்சனை வந்தாலும் சரி, எதற்கு அசையாது இருக்கிற சீயோன் பர்வத்தை போல் இருப்பார்கள். கர்த்தரை நம்ப. இந்த காலையில அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் எதை நம்ப கொண்டிருக்கிறோம்? எது நம் நம்பிக்கை யார் மேல் இருக்கிறது? கர்த்தர் மேல இருக்கிறதா, இல்ல உலகத்தின் மேல இருக்கிறதா? இந்த உலகத்தில் நம்புறவங்க எல்லாருமே சில சமயங்களில நமக்கு முக்கியமாய் தோன்றுகிறவர்கள் அவர் முக்கியம் இல்லாதவர் போயிடுவாங்க. கை கரங்க கரம் விரிச்சிருவாங்க, கை விட்டுருவாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு இவ்வளவு பணம் கொடுக்குறேன், உன் கல்யாணத்தை நல்லா பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. கல்யாணம் நெருங்கி வரும்போது கை விரிச்சிருவாங்க. ஐயோ, அப்பொழுது என்ன செய்ய, எங்க கலக்க, எங்க ஓடுறது? எத்தனையோ பேர் அப்படி சொல்ற சாட்சி நான் கேட்டிருக்கேன். கல்யாணத்தை கொடுக்குறேன்னு சொன்னாங்களே, அதை நம்பித்தானே எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டோம், திடீர்னு பார்த்தா கை விரிச்சிட்டாங்க. வீடை கட்டுங்கப்பா, நம்ம கட்டும்போது காசை கொடுத்துடுறோம், வீடு கட்டி பாதி அதை நிக்க, ஐயா கொடுங்க ஐயா, நம்ம பண்ணிடலாம். ஆஹா, நிறுத்தி விடுவார்கள். அப்பொழுது என்ன செய்வதுன்னு தெரியாது. அப்படிப்பட்ட கலக்கப்படும் போது அசைந்து போவோம், நான் கலங்கி போவோம். சோத்துரும். அசையாமல் இருக்கணும்னா நம் கர்த்தரை நம்பணும். அப்படி நம்பும்போது அசை உண்டாகாது. எது குறித்தும் கவலைப்பட மாட்டோம். எங்க யார் என்ன சொன்னாலும் பேசினாலும் கவலைப்படாம இருக்கிற ஒரு காரியம் கர்த்தரை நம்புறது மாத்திரம். கர்த்தரை பார்த்துக்குவார். ஒரே காரியம், கர்த்தரை பார்த்துக்குவார். ஆண்டவர் மேல பாரத்தை வை. வசனம் சொல்லுது, கர்த்தர் மேல உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை தள்ளாட ஒட்டார், நீதிமானை அசையா ஒட்டார், அவரை கீழே தள்ள விட மாட்டார். சோத்திரம். தள்ளாடுவது இல்லை. தாவீது சொல்லுகிறான், நான் இளைஞனாயிருந்தேன், முதிர்வதாக மாறினேன். நீதிமானுடைய சந்ததிகள் அப்பத்துக்கு இறந்து திரிந்தது இல்லை, அவர் கீழே விழுந்தது இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அசையாமல் இருக்கிறவர்களாக இருப்பார்கள். யாரை நம்புற? கர்த்தரை நம்புறவங்க. இன்னைக்கு நான் காலை வேளையில கர்த்தரை நம்பும்படியான ஒரு வாய்ப்பை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். நீங்கள் எது வந்தாலும் கர்த்தரை நம்புங்க. பாரு, வசனம் சொல்லுது, கர்த்தர் அசையாமல் இருந்திருக்கும் ஒரு பர்வதத்தை போல, மலையை போல இருப்பாங்க. மலை அசைக்க முடியுமா? அந்த அசையாது இருக்கிற ஒரு வாழ்க்கை உங்க வாழ்க்கையில கர்த்தர் கொடுக்க இந்த காலை வேளையில வந்திருக்கிறார். ஒப்பு கொடுப்பீங்களா? நீங்கள் என்னை அந்த மாதிரி உம்மை நம்பி அசையாமல் இருக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே சொல்லுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை இந்த காலை வேளையிலே ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். ஒப்பு கொடுக்கீங்களா? உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, அசையாது இருக்கிற பர்வத்தை போல இருக்கிற மக்கள் உம்மை நம்புறவர்களாய் எல்லாரையும் மாற்றும்படி ஜெபிக்கிறோம். உம்முடைய வார்த்தையை நம்புறவர்களாய் மாற்றும். இந்த காலை வேளையிலே உடைய பிள்ளைகள் கலங்கி கொண்டிருக்கிறார்களே, ஓ நினைத்த காரியம் நடக்க நடத்தாத வழியிலேயே, ஓ நான் சோர்ந்து போனேனே, ஓ என்னை ஏமாற்றி விட்டாலும் சொல்லி யோசனை பண்ணி கொண்டிருக்கிற எல்லாருக்கும் உம்மை நம்புற பிள்ளாய் மாற்றிக்கொள்ளும். உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாய் மாற்றும். வசனத்தை கேட்கிற எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய வசனங்கள் போற இடங்களெல்லாம் அது அற்புதத்தை கொண்டு வரட்டும், அதிசயத்தை நடத்தட்டும், அது வெறுமையா திரும்பாதபடிக்கு உதவி செய்யும். நாமத்தை மையப்படும் உம்மை நம்புற மக்களாய் மாற்றும். தாழ்த்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அந்த கர்த்தர் நம்புறவர்கள் சீயோன் பர்வதம் போல அசையாமல் இருப்பார்கள். நீங்கள் அசைக்கப்படாதிருக்க ஒப்புக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தையும் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.